கிருஷ்ணகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சி பிரிவு சார்பில் Dr. அம்பேத்காரின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி மாலை அணிவித்து ஜாதி மத வாரியாக மக்களை பிளவுபடுத்தும் மத்திய அரசுக்கு முடிவு செய்யும் வகையில் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெற உறுதிமொழி எடுக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட டாக்டர் அம்பேத்காரின் 134வது பிறந்த தினம் மாவட்டம் முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள டாக்டர் அம்பேத்காரின் திருவுருவ படத்திற்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் ஜாதி மத வாரியாக மக்களை பிளவுபடுத்தி நாட்டுக்கு அச்சுறுத்தலாக இருந்து வரும் மத்திய அரசுக்கு முடிவு கட்டும் வகையில் பாராளுமன்ற தேர்தலில் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெற உறுதிமொழி எடுக்கப்பட்டது. அப்போது நகரமன்ற உறுப்பினர் விநாயகம், நகர தலைவர் முபாரக், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ரமேஷ் அர்னால்ட், கலை இலக்கிய மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, மாவட்ட துணைத் தலைவர் ரகமதுல்லா மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கமல்கான், முனுசாமி, ஏழுமலை, திம்மராயன், மதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உலக மாமேதை அம்பேத்கர், உலக மாமேதை அம்பேத்கர், உலக அறிவு ஆசான் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.